ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல திரு அவதார படலத்துல 10வது பாடல் பார்க்க போறோம். மேடமாம் மதி திதி நவமி மீன் கழை நீடுரு மாலை கற்கடகம் நீதிசேர் ஓடைமா களிரனான் உதய ராசி கோள்நாடின் ஏகாதசர் நால்வர் உச்சரே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மேடமாம் மதி சித்திரை திங்களின் பொழுது, திதி நவமி நவமி திதியின் பொழுது, மீன் கழை புனர்பூச நட்சத்திரத்தின் பொழுது, நீடுரு மாலை கற்கடகம் கிரகங்களில் மிகப்பெரியதான புதன் 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது, நீதிசேர் ஓடைமா களிரனான் நீதி தேவனின் உறைவிடமாகவும் நெற்றிப்பட்டம் கொண்ட மிகப்பெரிய யானை போன்றவனுமான ராமபிரான் உதய ராசி கற்கடக ராசியில் கோள் நாடின் கிரகங்களின் அமைப்பை பார்த்தால் ஏகாதசர் நால்வர் உச்சரே. அதாவது ஏகாதசர்னா 11, 11க்குரியவர் நால்வரும் தங்களது உச்ச வீடான நான்கில் இருந்தனர் அப்படின்னு சொல்ல வராங்க. அத நான்கு, அதாவது கிரகங்கள் செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி இது எல்லாம் உச்ச இடத்தில் இருந்தது அப்படிங்கிறது தான் இந்த பாடல்களுடைய கருத்து. இப்ப நம்ம இதுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இது வந்து ஜாதகம் ஜோசியம் எல்லாம் பார்க்க தெரிஞ்சவங்க, கிரக அமைப்புகள் சரியாக புரிந்து கொள்ள தெரிஞ்சவர்களுக்கு இந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கும் நம்ம கேட்கறதுக்கு. ஆனா இப்ப என்னை போன்றவர்களுக்கு எனக்கு இதெல்லாம் வந்து தெரியாது, இதை பத்தி எல்லாம் ஒன்றும் தெரியாது. அதனால நான் உரையில இருக்கிறத அப்படியே வாசிக்கிறேன். இதுல மேடம் அப்படிங்கிறது மேஷம் அப்படிங்கறத தான் தமிழ் படுத்தி மேடம் அப்படின்னு வந்திருக்கு. அதே மாதிரி மீன் கழை, மீன்னா நட்சத்திர மண்டலம்னு அர்த்தம். அதனாலதான் மீன் கழைனா புனர்பூசம், அதனால மீன் கழை அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம். அதே மாதிரி நீடுரு மாலை கற்கடகம், அதுல மாலை அப்படின்னா மால் கூட்டல் ஐ அப்படி பிரிக்கணும் நம்ம. அதாவது மால் அப்படின்னா திருமால், பெருமை கொண்ட பெருமாள் அப்படின்னு சொல்றோம்ல, பெருமை வாய்ந்தவன், அதனால பெருமைன்னு ஒரு அர்த்தம். அதை தவிர மால்னா மயக்கம்னு அர்த்தம் இருக்கு. இதெல்லாம் தவிர புதன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, புதன் கிரகத்தை குறிக்கும். மால் ஐனா 10 அப்படின்னு அர்த்தம். அதனால மால் கூட்டல் ஐ மாலை, புதன் 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணோம். நீதி சேர் ஓடைமா களிறு அனான், ஓடைனா நெற்றிப்பட்டம் கொண்ட யானை, அனான் அப்படின்னா அத்தன்மை கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம பார்ப்பனன் அப்படிங்கிற சொல்லுக்கே பார்ப்பு கூட்டல் அனான் தான் பார்ப்பனன்.
பார்ப்புன்னா கோழி குஞ்சு, கோழியின் இளமை பருவம் அப்படின்னு அர்த்தம். அதாவது பொதுவாகவே பார்ப்புங்கிற சொல் இது பறவைகளின் குஞ்சுகளையும் குறிக்கும். அப்புறம் ஆமை, அப்புறம் இது பல்லி, தவளை போன்ற மான்குட்டி போன்றவற்றின் இளமை அதையும் குறிக்கும். பார்ப்பனன்னு வர்ற இடத்துல பறவை குஞ்சை தான் குறிக்குது, அது கோழி குஞ்சை தான் குறிக்குது. அதாவது அந்த மாதிரி இருபிறப்பாளன் அப்படின்னு அர்த்தம். பார்ப்பனனுக்கு நேர் தமிழ் பதம் வந்து இருபிறப்பாளன் அப்படின்னா என்னன்னா ரெண்டு பிறவி பிறக்கிறான். ஒண்ணு அம்மாவின் தாயின் வயிற்றில், இன்னொன்னு வேதம் ஓதுவதற்கு ஆன்ம பாதையில் நுழைவதற்கு விரதம் பூணுகிறான். அதனாலதான் பூணல்னு சொல்றோம். விரதம் பூணுவது இரண்டாவது பிறப்பு, அதனால பார்ப்பனன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல எப்படி ஆனான் அப்படின்னா அத்தன்மை கொண்டவன் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்றோமோ அந்த மாதிரி ஓடைமா களிரனான் அப்படின்னா அந்த யானை போன்ற தன்மை கொண்டவன் அப்படின்னு ராமரை சொல்றாங்க. உதய ராசி, அந்த இடத்துல உதயம் அப்படின்னா இது கடகராசியை தான் சொல்றாங்க. கோள் நாடின் ஏகாதசர், ஏகாதசர்னா 11, 11ங்கிறது இந்த 4 செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி, இந்த நாலும் ஜென்ம லக்னத்துல உச்சத்துல உச்ச வீடுகள்ல இருந்தது அப்படிங்கிறது தான். அதாவது ராமர் பிறந்த நாள், நட்சத்திரம், தேதி, நேரம், இது எல்லாத்தையும் சொல்ல விளக்கக்கூடிய பாடல் தான். இதுக்கு வந்து கம்பராமாயணத்துல 280வது பாடல் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின் மாயிரு மண்மகள் மகிழ்வின் ஓங்கிட வேய் புனர்பூசமும் விண்ணுளோர்களும் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவே அப்படிங்கிற பாட்டுல மண்மகள் மகிழ்ந்தாள் ராமாவதாரத்தினால, புனர்பூசமும் கற்கடகமும் தங்களுடைய ராசி நட்சத்திரத்துல பெருமை சேர்க்கும், அவங்களுக்கு பெருமை, ராமர் வந்து இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்தது பெருமை அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் ரொம்ப துள்ளலோட இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரிதான் இந்த பாட்டுலயும் நேரத்தை தான் குறிக்குது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மேடமாம் மதி திதி நவமி மீன் கழை நீடுரு மாலை கற்கடகம் நீதிசேர் ஓடைமா களிரனான் உதய ராசி கோள்நாடின் ஏகாதசர் நால்வர் உச்சரே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.
ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.